முதல்வர் கழகத் தலைவர் ஒப்பற்ற தளபதியார் அவர்களால் அறிவிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம் காரமடை கிழக்கொன்றிய பகுதியில் ஆலாங்குப்பம் பகுதியில் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றுக் கொடுக்குமாறு ஒன்றிய செயலாளர் எஸ் எம் டி கல்யாணசுந்தரம் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு ஒருதலை பட்சமாக எந்த நிதியையுமே ஒரு பாரபட்சம்
வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, திருடாதே, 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 ஏழைகள் சம்பளத்தை திருடாதே, ஏழைகள் சம்பளத்தை திருடாதே, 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 ஏழைகளின் சம்பளத்தை திருடாதே, ஏழைகள் சம்பளத்தை திருடாதே. மோடி, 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 எங்க பணம் நாலாயிரம் கோடி என்னாச்சு மோடி? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், மோடி அரசே உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. திமுக வெல்கவே.
இப்பொழுது உறுதிமொழி ஏற்கப்படுகிறது.
எதிர்காலத்தையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம், விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டின் நலன்களையும் மாட்டோம், விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும்.
தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. நூறு நாள் திட்டத்தின் மூலம் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி நாலு மாதம் நிலுவையில் உள்ளதால் இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் உடனடியாக மக்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை உடனடியாக கொடுக்குமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகளிர்கள் ஒன்றிய திமுக கழக ஒன்றிய செயலாளர் எஸ் எம் டி கல்யாண சுந்தரம், அறநிலைத்துறை கவிதா கல்யாண சுந்தரம், நம் தொண்டர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள்.
ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.